அஸ்ஸலாமு அலைக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: என்னிடம் பனு அசத் குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி இருந்தபோது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள் வந்து, யார் இவர் என்று கேட்டார்கள். நான், இவர் இன்னார் என்று கூறிவிட்டு, இரவெல்லாம் உறங்க மாட்டார், தொழுது கொண்டே இருப்பார் என்று அவரது தொழுகை குறித்து கூறப்படுகிறது என்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், போதும் நிறுத்து என்று கூறிவிட்டு, வழிபாடுகள் உள்ளிட்ட நற்செயல்களில் உங்களால் இயன்றதையே நிலையாக செய்து வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் சடைவடையாத வரை அல்லாஹ்வும் சடைவடைய மாட்டான் என்று கூறினார்கள். ஸஹீஹ் புகாரி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அத்தியாயம் பத்தொன்பது, தஹஜுத்.